Hello friends, welcome to Chennai Homemaker channel. இன்றைக்கி நம்ம கார்டனிங் வீடியோவில் சிங்கோனியமுடைய கண்டினியூஷன் தான் பார்க்க போகிறோம். அதாவது சிங்கோனியத்தில் பூ வந்து பூக்குமா அப்படிங்கிறதா என்னோட கேள்வியாக இருக்குது. ஸோ உங்கள் வீட்டில் நம்ம எல்லாருமே சிங்கோனியமில் நிறைய வெரைட்டிஸ் இருக்கும், எல்லாமே நம்ம பார்த்துருப்போம். லாஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு சிங்கோனியமுடைய இலைகள் வந்து வித்தியாசமாக ஒரே செடியில் பலவிதமான இலைகள் வருது, கலர்ஸும் உங்களுக்கு மாறுதுன்னு நான் சொல்லியிருப்பேன். இப்போ இதே syngonium வந்து பூ பூக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா எஸ், பூக்குதுங்க. அதாவது ஒரு உடனே பூக்காது, உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வருஷம் ஆகி நல்ல மெச்சூர் பிளான்ட்ஸ்னால் உங்களுக்கு வந்து பூக்க ஆரம்பிக்குது. இப்போ நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இதே பேட்டர்னுடைய syngonium தான் மரத்தில் படரும்போது உங்களுக்கு வித்தியாசமாக இலைகளுடைய பேட்டர்ன்ஸ்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி பச்சை பசேல்னு இருக்கிற மாதிரி நான் உங்களுக்கு காமிச்சிருந்தேன். இப்போ இதனுடைய பூக்கள் பார்த்துக்கலாம். ரொம்ப மேலே தாங்க பூத்துருந்துச்சு. ஸோ இப்போ இதில் உங்களுக்கு ஜூம் பண்ணி கொஞ்சம் காமிக்கிறேன், உங்களுக்கு தெரியுதுங்களா? இந்த மாதிரி விரல் விரலாக இருந்த மாதிரி இருக்குது பாருங்களேன். அதுதான் இந்த சிங்கோனியத்துடைய பூக்கள். கொஞ்சம் பார்க்குறதுக்கு நம்ம கெலாடியம்லாம் பூத்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரிப்பட்ட பூக்களில் தான் இது இருக்குது. ஸோ இது வந்து ரொம்ப ரேராக தான் பூக்குது. இது வந்து நார்மல் வெரைட்டி syngonium. இது போல் கன்ஃபெட்டிலாம் பூக்குதான்னு தெரில, ஏன்னா கன்ஃபெட்டிலாம் நான் இவ்வளோ பெருசாக நான் வளர்த்து பார்த்ததில்ல. ஸோ உங்கள் வீட்டில் இந்த மாதிரி syngonium எதுவும் பூத்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட் நீங்கள் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். சென்னை ஹோம்மேக்கருக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.